Mersal media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவை சேர்ந்த திரு ஜான்சன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் வந்துட்டு முதல்வராக பதவியேற்கிறார். தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக ஒரு முதல்வராக நீடிப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனையா பார்க்கப்பட்டுட்டு வருது. மக்கள் இன்னும் அவரை நம்புறாங்க அப்படின்றது ஒரு பெரிய சாதனை தான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இருபது வருஷமா அவர் வந்துட்டு அவர் சிஎம்மா இருக்காரு. ஆனா பீகார் வந்து சொல்லிக் கொள்ளும்படியாக பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லாத ஒரு மாநிலமாக இருக்கிறது, பின்தங்கிய மாநிலமாக இருக்கிறதுன்றது குற்றச்சாட்டு வந்து இருந்துகிட்டே இருக்குது. உங்க கருத்து என்ன சார் அதை பத்தி?
இந்த குற்றச்சாட்டு வைக்கிறவங்க யாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம்
ஏன்னா பீகார் மாநிலம் வந்து ஒரு மூன்று தலை, அதாவது மூணு தடவைக்கு முன்னாடி இருந்து அவர் சிஎம்மாக இருந்ததுக்கும் கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக அவர் சிஎம்மாக இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
எவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்குன்றது நான் பர்சனலாக நான் போய் பார்த்துருக்கேன்.
ம்
அதாவது நம்ம வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறோம், பீகார்காரங்களா இங்கே வந்து வேலை செய்ய வராங்க, பீகார்காரங்களா இங்கே வந்து அவங்களோட தொழிலுக்காக இங்கே வராங்கன்னு மட்டும் தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, பீகார் மாநிலத்திலேருந்து அவங்களோட எஜுகேஷன் இந்த கடந்த ஐந்து வருடங்களில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எந்த அளவு நல்லா வேலை செஞ்சிருக்குன்றது யாருமே அதை பற்றி பேச மாட்டாங்க.
ம் ம்
மெயினாக அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ், நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பீகாரை சார்ந்த நிறைய ஆஃபீஸர்ஸ் அங்கேருந்து தான் வராங்க. ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அங்கேருந்து வராங்க.
ம்
அங்கே ஓனாவே கவர்மெண்ட்டு அவங்க அதாவது பயிற்சி முகாம்களை வைத்து அந்த மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுத்து அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ எஜுகேஷன் எங்கே ஹையர் ஆச்சோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு வேலிடேஷன் சொல்லுவாங்க. எஜுகேஷன் எங்கெங்கே நல்லா கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த ஸ்டேட் நல்லா டெவலப் ஆகிட்டு தான் வரும். ஸோ அதே மாதிரி இங்கே வந்திருக்கக்கூடிய பீகார் பீகார் மக்கள் எவ்வளோ பேர்
தமிழகத்தை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பீகார் வந்து ஐம்பது ஆண்டுகள் பின்தங்கி இருக்கு.
ம்
பெரிய அளவுல ஒரு கல்வி கிடையாது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த அளவுக்கு கிடையாது, மக்களுக்கான ஒரு அடிப்படை வசதிகளே அங்க கிடையாது. ஏன்னா அங்கிருந்து இங்க வந்து வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அங்க இருந்தோம் அப்படின்னா குடும்ப வறுமை காரணமாக எங்களால அங்க சமாளிக்க முடியல, எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அங்க அவ்வளவா இல்லை, அதனால நாங்க தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்க சம்பாதிச்சு பணத்தை அனுப்புறோம் அப்படின்றாங்க.
ம் மேடம், அதாவது எப்பவுமே உங்களுக்கு தெரியும் ரீஜன் நமக்கு பாரதத்தை வந்து பிரிக்கும் போது சவுத் ரீஜனில் வந்து என்றைக்குமே வந்து கொஞ்சம் பணப்பழக்கம் வந்து மக்கள்கிட்டே நிறையா இருந்துச்சு.
ம் ஆமா.
பிஸ்னஸ்ல சரி எல்லாமே சரி. ஏன்னா அந்த கடல் வழி போக்குவரத்துல அந்த காலத்துல இருந்து இருந்தனாலே நம்மளுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் பீகார் மாநிலம் வந்து அந்த காலத்துல இருந்து ரொம்ப ஏழ்மையில இருந்த மாநிலம் தான்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நரேந்திர மோடி அவர்களை பதவியேற்றதுக்கு அப்புறம் எல்லா மாநிலத்தையுமே அவர் கான்சென்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. Not only ஒன்றுன்னு கிடையாது.
ம்
ஸோ இப்போ நிதிஷ் நிதிஷ்குமார் அவர்களும் வந்து திரு நரேந்திர மோடி அவர்களோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல பண்ணதும் போது ஒரு ஒரு திட்டங்களை எடுத்துக்கொண்டு போகும்போது பீகாருக்கு இருந்தது ஏதாவது எங்களுக்கு திட்டங்களுக்கு வேணும் அப்படின்னு கொண்டு போய் கொடுக்குறது ஒன்று கூட அவர் ரிஜெக்ட் பண்ணணும்.
ம் ம்
எல்லாத்தையும் ஃபாஸ்ட் டெவலப் பண்ணுங்க. ஏன்னா இப்போ என்ன எந்தெந்த ஸ்டேட்ல டெவலப் அன்டெவலப் ஸ்டேட்டாக இருக்கோ அதெல்லாம் டெவலப் பண்ணுற முயற்சியில தான் இரண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்க.
ம் ம் ம்
கடந்த அஞ்சு வருஷத்துல நீங்க வந்து நிஜமான உண்மையான ரெக்கார்ட்ஸ் ரிப்போர்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம் பாருங்க அரசியலுக்காக, அந்த விஷயங்களை வந்து உங்களுக்கே அது பொய்ன்றது தெரியும்.
ம் ம் அப்புறம் அந்த அளவுக்கு வந்து முன்னேறிக்கிட்டே இருக்குது, எல்லா மாநிலங்களும் வந்து முன்னேறிக்கிட்டே இருக்குது.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா முன்னேறிட்டு இருக்கு. ஆமா, நீங்க இப்ப சொல்றீங்க, நீங்க தமிழகத்தை நீங்க பீகார் நீங்க சொல்ல வரீங்க,
ம். பீகார்ல இருந்து வந்துட்டு இங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் எத்தனை பேர் வராங்கன்னு தெரியுமா? ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து அடிப்படை வாழ்வாதாரம் இல்லாதனாலதானே சார் இந்த மாதிரி ஒரு புலம்பெயர் வந்து ஏற்படுறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கில் கோடி. அதுதாங்க நான் என்ன கேட்கறேன்னா, போன வருஷம் வந்தாங்களா இல்ல?
திராவிட கட்சிகள் பெரும்பாலும் பேசுவாங்க, திராவிட கட்சிகள் வந்து என்ன செஞ்சுச்சு, திராவிடம் என்ன பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க.
ம்
உண்மையிலேயே கம்பேரிங் டு பீகார் திராவிடம் என்ன பண்ணுச்சு அப்படிங்கறத நம்ம விசிபிளா பாக்குறோம்ல.
அதாவது திருப்பி நான் சொல்றேனே, நம்மளுடைய கலாச்சாரம் வந்து வேற. நம்ம விவசாயத்துல இருந்திருக்கோம், தொழில்துறையில இருந்திருக்கோம், நிறைய விஷயங்கள் வந்து சவுத் ரீஜன் நிறைய இருந்திருக்கு. தமிழகத்துல வந்து நிறைய முன்னாடி, நான் சொல்றது சுதந்திர காலத்துக்கு முன்னாடில இருந்து இருந்திருக்கு.
ம்.
அங்க இருக்கக்கூடிய மாநிலத்துல அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நிறைய அவங்களுக்கு வேறையா இருந்திருக்கு.
ம்.
அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து வேற ஒரு ஊர்களில் போய் அந்த மாதிரி வேலை செஞ்ச விஷயங்கள் தான் இருந்திருக்கு. ஆனா எப்ப தமிழகம் தமிழகம் மட்டும் கிடையாது, நீங்க ஆந்திரா, இது ஆந்திரா எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க, எல்லாத்துலயுமே போய் அவங்க இங்க வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றனால அவங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
ம். அதுக்கான அரசு தானே சார் காரணம், கவர்மெண்ட் தானே காரணம். வெறும் இது.
அது பழைய மேடம், அதாவது இங்கே பாருங்க, ஒரே விஷயம் தெரிஞ்சுங்க.
ம்.
இதே நிதிஷ்குமார் அவர்கள் அவர் அவரே வந்து சில விஷயங்களை பேட்டியில சொல்லியிருக்காரு.
ம். ம்.
பீகார் லாங்குவேஜ் என்ன தெரியும் உங்களுக்கு. அவரே சொல்லியிருக்காரு, நிஜமாலே பழைய எங்களுக்கு தெரியாத சில நிறைய விஷயங்களுக்கு வந்து எங்களுடைய கவர்மெண்ட் செக்ரட்டரிஸ், புதுசாக வந்திருக்க செக்ரட்டரிஸ் ஒன்று ஒன்று எடுத்து இதெல்லாம் நம்ம ஸ்டேட்டுக்கு டெவலப்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நாங்கள் இதை மத்திய அரசாங்கத்துக்கு கேட்ட உடனேயே அதை சாங்ஷன் பண்ணி கொண்டு வராங்க.
ம். ம்.
எனக்கும் மிக பெருமையா இருக்கு, என்னுடைய மாநிலம் வந்து இந்த அளவு வளர்ச்சி வருதுன்னு பார்க்கறத எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு திரு நிதிஷ்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நான் திருப்பி சொல்றேன், கடந்த அஞ்சு வருஷம் நீங்க இந்த இந்த அரசியலுக்கெல்லாம் பேசாம கடந்த அஞ்சு வருஷத்தினுடைய டெவலப்மெண்ட்டை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா, அதற்கு முன்னாடிக்கும் பீகாருக்கும் அந்த அஞ்சு வருஷம் டெவலப்மெண்ட் கம்பேர் பண்ணீங்கன்னா அது ஒரு பெரிய டிஃபரன்ஸா இருக்கும்.
ம். ம்.
அது அங்க இருக்க பீகார் மக்களுக்கு தெரிஞ்சனாலதான் அவர் திருப்பி இந்த தடவை மாபெரும் வெற்றி வந்திருக்கு.
இதுல நிறைய வந்துட்டு இந்த எலெக்ஷன்லயே பாத்தீங்க அப்படின்னு நிறைய தில்லுமுள்ளுக்கள் நடந்ததாக வந்து குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு.
ஆமா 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 ஆமா
குறிப்பாக அந்த எஸ்ஐஆர் அந்த ஒரு பதிவும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மக்களே வந்துட்டு கூட போராட்டத்துல கூட ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி, இருக்கிற மக்கள் தொகையை விடவும் அதிகமான ஓட்டுப்பதிவு வந்துட்டு பதிவாயிருக்கு அப்படின்னும் போது என்ன மாதிரியான ஒரு தேர்தலாக இருக்கும் இது?
மேடம், அதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காக சில பேர் வைக்கிறாங்கல்ல, அதை வந்து யாருக்கு அகேன்ஸ்டா வைக்கிறாங்க
ஏன் சார் இருக்கிற மக்கள் தொகை விடவும் கூடுதலா வாக்குப்பதிவு வந்திருக்கு அப்படின்னா ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கா?
மேடம்? இல்ல இல்ல கரெக்டா இதை வந்து நீங்க சொல்றீங்களே, இந்த குற்றச்சாட்டை சொல்றீங்களே, இந்த குற்றச்சாட்டை கரெக்டா ரைட்டிங்லயோ இல்லை ஆர்டிஐலயோ எடுத்து கொடுங்க.
ஆஹ் ஆஹ் ம்.
ஏன்னா அரசியலுக்காக நம்ம என்ன வேணாலும் பேசலாம். நீங்க you talking against something against the government of India, election கமிஷனுக்கு அகேன்ஸ்டா நீங்க பேசுனீங்க, சரிங்களா?
ம்.
எலெக்ஷன் கமிஷன் வந்து it is not, என்ன சொல்றது, அது வந்து ஒரு தனி ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷனோ இல்லை ஒரு அரசாங்கத்துக்காக வேலை செய்யக்கூடிய இது கிடையாது. அது ரொம்ப இல்லை இல்லை அதாவது சாரி, ஒரு கட்சியினோட அரசாங்கத்துக்காக வேலை செய்யறது கிடையாது.
அரசாங்கத்துக்கு வேலை செய்யக்கூடியது தானே சார் அதுவும் வந்துட்டு.
அது போ ஆமா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம், அப்படியா? சமீபத்துல அவங்க கொடுத்த பிரஸ் மீட் எல்லாம் பாத்துருக்கணுமே, அப்படித்தானே பேசினாங்க.
இல்லை, நீங்க அப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கத்துக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் வேலை செஞ்சதுன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இங்க முதலமைச்சராக இருந்திருக்க மாட்டார்.
ம். ம்.
இத்தனை எம்பிஸும் வந்திருக்காரு, சரிங்களா?
ம்.
எல்லாமே பிஜேபியினுடைய சைடு வந்திருக்கும், இல்லைன்னா பிஜேபி சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகள் சைடுல வந்திருக்கும்.
ம்.
எப்படி இவங்க எல்லாத்தையுமே ஜெயிச்சாங்க?
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதே எஸ்ஐஆர், எஸ்ஐஆர்ன்றது என்னது? இருக்கக்கூடிய ஓட்டு கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு தான். நீங்க இறந்த ஓட்டெல்லாம் நீங்க இன்னும் எடுக்கல, இங்க இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போனவங்களோட ஓட்டை எடுக்கல.
ம். ம்.
ஒரே இடத்துல வந்து ஒரே இடத்துல ஒரு வீட்டுல ஒரு இருபது முப்பது பேருக்கான ஓட்டுன்னு இருக்கு.
ம்.
அது நம்ம மாநிலத்துல வந்து மட்டும் இல்ல, எல்லா மாநிலத்திலையும். இப்ப எந்தெந்த
அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டு மறுபடியும் புதிதாக இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் வந்துட்டு சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது அதுல நிறைய குளறுபடிகளும் குழப்பங்களுமே வந்து இருந்திருக்குது.
ம்
ஒருத்தவங்க சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாங்க, பீகார்ல இருந்து வேலை பார்த்த ஒருத்தன் வந்து இங்க வந்து என்னப்பா பீகார் பீகார் election வந்து போய் ஓட்டு போட போகலையா அப்படின்னா, இல்ல எனக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு. ஆனா அவருடைய ஓட்டு வந்து வேற எங்கேயோ ஒருத்தல பதிவாகி இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்புறாங்கல்ல.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச பீகார் ஆளு நான் நானும் சொன்னார், எந்த எப்படிங்க ஓட்டு எப்படிங்க போச்சுன்னு கேட்டபோது, இல்லைங்க இந்த ரொம்ப கரெக்டா இருந்துச்சுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு ஓட்டு தான் நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ரொம்ப சிறப்பா இருந்துச்சா? ஆ. ஆமா. ம்.
இப்போ உங்களுக்கு தெரிந்த ஒரு பீகார்கார் சொன்னாரு, இல்லை எனக்கு தெரிஞ்ச பீகார்கார் சொன்னான்றது இது வந்து பேச்சுக்கும் ஒரு அரசியலுக்கு நம்ம பேசலாமே தவிர நடைமுறைக்கு ஒரு கரெக்டான ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் வரும்பொழுது நம்ம வந்து ஒரு ஒரு பேச்சுக்கு இவங்க திமுக காரங்க சொல்றாங்க அப்படின்னு நம்ம பேசிடக்கூடாது மேடம்.
ம். ம். இல்ல, அதாவது திமுக திமுக வந்து பெரும்பாலும் வந்துட்டு இந்த பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடுறாங்க, காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, இலவசத்தை அப்படியே அள்ளி வீசுறாங்க.
ம்
நாங்க கடைசி நிமிஷத்துல பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து தான் அந்த ஓட்டை வந்து வாங்கியிருக்காங்க.
ம்
அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்ல போறீங்க?
ஏன் எந்த பத்தாயிரத்தை இல்லை எந்த பத்தாயிரத்தை கொடுத்து ஓட்டு வாங்கினாங்க?
எதுக்கெடுத்தாலும் திராவிடத்தை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற பிஜேபி ஆஹ் பத்தாயிரம் ரூபாய் பணம் போட்டு தானே அக்கௌண்ட்ல பணம் போட்டு தானே ஓட்டு வாங்கினாங்க.
என்ன பணம் மேடம் போட்டாங்க?
ஆஹ் ம்.
ஓட்டுக்காக பணம் போட்டாங்களா? எதுக்குன்னு போட்டாங்க? அது நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நீங்க தான் நீங்க தானே கட்சிக்காரரு.
இல்ல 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 இல்லைங்க இல்ல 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 பத்தா இல்ல இல்லைங்க நீ அதாவது ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் பிஜேபி கொடுத்துச்சு ஓட்டு வாங்கச்சுன்னு இப்படி நீங்க சொல்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
நான் பத்தாயிரம் ரூபாய் பணம் போட்டாங்கன்னு சொல்றேன், அப்ப எந்த பத்தாயிரம் ரூபாய் பணம்ன்றதும் சொல்லுங்க. ம். ம்.
இது மிகப்பெரிய, நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, இது மிகப்பெரிய தவறு.
ம்.
இதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா இதுக்கு நீங்க வாபஸ் தான் வாங்கணும். ஏன்னா நீங்க சொல்ற திமுக, இங்க இருக்கிற திமுக, இவங்க வந்து ஓட்டுக்காக காசை கொடுத்து ஓட்டு வாங்குறது வேற.
ம்.
அங்க கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்ல அவங்க அவங்க அது என்ன சொல்றது, அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அந்த இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் இருக்கு பாருங்க, அதுல வரக்கூடிய பணங்கள் வேற.
ம்.
ஸோ அதையும் இதையும் வந்து நீங்க மிக்ஸ் பண்ணி சொல்லக்கூடாது.
ம். ம்.
இரண்டாவது, அவங்க வந்து நிதிஷ் இந்த தடவை ரொம்ப தெளிவா போன தடவைக்கும் நான் திருப்பி சொல்றேன் பாருங்க, போன தடவை ஐந்து வருடத்துக்கு முன்னாடி இருந்த மது கடைகளும் மது பழக்கங்களும் இந்த அஞ்சு வருஷத்துல அவ்வளவு தூரம் குறைஞ்சிருக்கு.
ம்.
நீங்க நம்பினாலும் நம்பாட்டிலும் இருக்கக்கூடிய, நீங்க திமுக எவ்வளவு தூரம் முட்டு கொடுத்தாலும் ஆர்டிஐ மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய நிறைய சர்வேஸ் அதான் சொல்லுது பீகார்ல, சரிங்களா?
ம்.
அதாவது தொழிலை வளர்ப்போம், அந்த மதுவை ஒழிப்போம்ன்ற அந்த ஒரு ஸ்கீம்ஸ் தான் அங்கே ஃபுல் அந்த இது வாக்குறுதி தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த வரக்கூடிய ஐந்து வருடங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய மது பழக்கங்களும் சரி மது கடைகளும் சரி ஐம்பது இல்லை எண்பத்தைந்து சதவீதம் குறைக்கப்படும்னு போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ முழு மது விலக்குக்கே போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா ஒட்டு மொத்தமா ஒரே நாள் நிப்பாட்ட முடியாதுன்றனால. ஏன்னா அது நிறைய பேருக்கு அந்த ட்ரக் அடிக்ட்ஸா இருப்பாங்க, ஐ மீன் லிக்கர் அடிக்ட்ஸா இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க தப்பு நிப்பாட்ட முடியாது.
ம்.
ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே கரெக்டாக நடந்தனால தான் ஓட்டு போட்டாங்களே தவிர, இது நீங்க பத்தாயிரம் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு தவறா சொல்றீங்க பாருங்க, ஓட்டுக்காக கொடுத்தாங்கன்னு, அதுக்காக ஒன்றும் யாரும் பண்ணலை.
ம். ம்.